வணக்கங்க. நான் இன்றைக்கி வந்து மொறு மொறுன்னு நல்லா ருசியாக டேஸ்ட்டாக முறுக்கு செய்ய போகிறேன். அதுக்கான பொருட்கள் பார்த்துக்கலாம். அரிசி மாவு, பச்சரிசி மாவு வீட்டிலேயே அரைச்சது. இது வந்து ஒரு கிலோ. இதில் வந்து நாலு டம்ளர் போட்டுக்கிறேன். ஒரு கிலோ. ஒரு கிலோ போட்டாச்சுங்க மாவு, பச்சரிசி மாவு. அதுக்கு வந்து கால் கிலோ கால் கிலோ பொட்டுக்கடலை. ஒரு கிலோ பச்சரிசி மாவுக்கு கால் கிலோ பொட்டுக்கடலை. இது வந்து பொடி பண்ணி சலித்து இந்த மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பொட்டுக்கடலை நுணுக்கிட்டு வந்துட்டு அதோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ அரிசிக்கு கால் கிலோ பொட்டுக்கடலை. இதில் வந்து பாருங்கள், ஒரு அரை ஸ்பூனு ஓமம். ஓமம் வந்து நல்லா கையில் இப்படி நல்லா இப்படி இது பண்ணிவிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு இப்படியே தூவிக்கங்க. ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் கருப்பு எள் க்ளீன் பண்ணி வச்சு இது அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கு தேவையான உப்பு எல்லாம் போட்டு அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோ அரிசி மாவு, பச்சரிசி மாவு, கால் கிலோ பொட்டுக்கடலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடி பண்ணி சலித்து இதிலே போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பெ பிணைஞ்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ பிணைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இதில் வந்து கொஞ்சம் அப்படியே நெய்யெல்லாம் தடவிக்கங்க. கொஞ்சம் லைட்டாக இதுலலாம் முறுக்கு குழாயில் அதில் விட்டு நல்லா தடவிக்கங்க. இப்போ பிணைஞ்சி வச்ச மாவுலேருந்து கொஞ்சோண்டு ஒரு பொடி எடுத்து விநாயகர் பிள்ளையார் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். கொஞ்சோண்டு நெய் தடவிக்கங்க கையில். தடவிட்டு ஒரு ஓரத்தில் கொஞ்சம் மாவு எடுத்து அப்பப்போ நெய் கொஞ்சம் கொஞ்சம் தடவிக்கங்க. இதில் போட்டு பிணையெல்லாம் வேண்டாம். பட்டர் நெய் இது எதுவுமே தேவையில்லை. பொட்டுக்கடலை மாவு மட்டும் போதும். நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம மாவு போடுறப்ப மட்டும் கொஞ்சம் நெய் கையில் தடவிட்டு அதை நல்லா இப்படி உருட்டி அதில் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ புழிஞ்சு எடுத்துக்கலாம். போதும் இந்த அளவு. பாருங்கள், இப்போ நான் நாலு முறுக்கு போட்டிருக்கேன். நல்லா இதெல்லாம் நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் எடுக்கலாம். பாருங்கள், நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. நல்லா திருப்பி திருப்பி போட்டு நுரையெல்லாம் நல்லாவே அட அடங்கியிருக்கு. இன்னொரு முறை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அது ஒன்று ரெண்டு உடைய தான் செய்யும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம உடச்சி தான் முறுக்கு சாப்பிட போகிறோம். இப்போ எடுத்துகிட்டு பிளேட்டில் வச்சு காமிக்கிறேன். இப்போ ஸ்டார் முறுக்கில் ஒரு ரெண்டு போட்டு காமிக்கிறேங்க உங்களுக்கு. பாருங்கள், நல்லா நுர நுரையா இருக்குது. இன்னும் கொஞ்சம் நுரை அடங்கணுன்னு எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கணும். பாருங்கள், நுரை அடங்கிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பரான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், உடச்சல நல்லா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.